நீங்கள் இப்போது சஜித் பிரேமதாசவுக்கு நேரடியாக ஆதரவு தெரிவித்திருந்தீர்கள் என்பதில் இடம்பெற்ற ஒரு செய்தியாளர் சந்திப்பில் உங்களுடைய கட்சியினுடைய தீர்மானத்தின் அடிப்படையில் எந்த அடிப்படையில் நீங்கள் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறீர்கள்?
இந்த நாட்டில் ஐக்கிய தேசிய கட்சி ஜனாதிபதி முறையை கொண்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் கொண்டு பதினேழு வருட ஆட்சி காலம். அந்த ஆட்சி காலத்தை மாற்றி அமைச்சது சந்திரிகா குமாரதுங்க தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு. அன்றிலிருந்து நாங்கள் இன்று மட்டும் ஐக்கிய தேசிய கட்சி தலைமைத்துவத்துக்கு ஜனாதிபதியாக வர கிடைக்கல, அந்த வாய்ப்பே கிடைக்கல. ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு கூட மைத்ரிபால சிறிசேனே கண்ட்ரைக்கு கொண்டாட வேண்டிய ஒரு நிலைமை ஐக்கிய தேசிய கட்சிக்கு உண்டாச்சு. அப்போ அந்த பிரச்சனைக்கு பிறகு இவ்வளோ காலமாக ஜனாதிபதி ஜேஆர் ஜெயவர்தன் எழுபத்தெட்டில் ஆரம்பித்து அந்த அந்த ஜனாதிபதி நிலையை கொணந்து இன்றைக்கு மட்டும் வந்து அந்த கட்சியுடைய தலைவருமா ரெண்டு பேர் தான் ஜனாதிபதி ஆகி. ஜனாதிபதி ஜேஆர் ஜெயவர்தன், அதுக்கு பிறகு ஆர் பிரேமதாஸ், அவருடைய மறைவுக்கு பிறகு டிபி விஜயதுங்க உரிய காலத்துக்கு அதை வே வேலை பார்த்தாரு. அப்போ ரெண்டு தலைவர்மார் தான் அங்கே இருந்தாங்க. அதுக்கு பிறகு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் சந்திரிகா, மஹிந்த, அதுக்கப்புறம் மைத்ரிபால சிறிசேனா. இப்போ இன்றைக்கு இருபத்தஞ்சி வருடத்துக்கு பிறகு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. அப்போ இதுக்கு முத உள்ள எல்லா தலைமைத்துவத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் எழுபது பிந்தி தான் ஜனாதிபதி ஆகினீங்க. அறுபது பிந்தி இப்போ பிரேமதாசை பொறுத்த அறுபது பிந்தினை பொறுத்த அவர், ஜேஆர் பாபுல எழுபது பிந்தி, மஹிந்த ராஜபக்சே அறுபது பிந்தி. இப்போ எல்லாத்தையும் பார்த்தால் இவங்களோட காலமெல்லாம் பார்த்தால் எல்லாமே வயசான ஆட்கள் தான் இருந்தீங்க. இலங்கையில் மற்ற நாடுகள் மாதிரி ஒரு யூத்ஃபுல் கேண்டிடேட் வந்தது ஃபஸ்ட் டைம். இது இது வரலாறுல ஃபஸ்ட் டைம் இருபத்தஞ்சி வருடத்துக்கு போகிறோம் ஐக்கிய தேசிய கட்சி ஒரு கேண்டிடேட்டாக வந்திருக்கு. அதுவும் அந்த ரணசிங்க பிரேமதாசர மகான், அந்த பிரேமதாசைக்கு அவருடைய டேர்மு, அவருடைய விஷன், இந்த நாட்டுக்கு என்ன செய்யணுன்ற விஷனை வச்சிருந்தவர் சிறுபான்மை மக்களோட ஒரு க்ளோஸாக இருந்த ஒரு ஜனாதிபதியாகவும் உண்டு. ரெண்டு, அந்த நாட்டுக்கு என்ன தேவை, அந்த மக்களுக்கு என்ன தேவை, மக்களோட பசியை போக்குறது எப்படின்னு தெரிஞ்ச ஒரு ஜனாதிபதி தான் ரணசிங்க பிரேமதாஸ். அப்போ அவரோட காலத்தை அவருக்கு அந்த ஃபுல் டேர்மை முடிச்சு கொள்ள இல்லாமல் தான் அவரை எல்டிடியால் கொண்டு போட்டாங்க. இப்போ ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் யாரும் சாவல்லையே அப்படி ஐக்கிய தேசிய கட்சி ஆட்கள் தான் இந்த எல்டிடி யுத்தத்தில் ஆகக்கூட ஜனாதிபதி வேட்பாளர் காமினி திசாநாயக்க அந்த அந்த ஸ்டேஜில் எவ்வளோ பொறுமதியான ஆட்கள்லாம் போனாங்க.
ம்.
இப்போ அப்படிக்கு ஒரு காலகட்டத்தில் தான் என்றைக்கும் பிரச்சனைன்னு வரப்போல அந்த எஸ்எல்எப்பி ஆட்களும் மஹிந்த ராஜபக்ச விசேஷமாகவும் அந்த ஜேவிபி காலத்தில் கூட இன்ஃபர்மேஷன் கொடுத்தான் அவன் ஜேவிபிக்காரன் இவன் ஜேவிபிக்காரன்னு சொல்லி கொண்டு தள்ளினாங்க. அதை செஞ்சது இவங்க. ஆனால் அதுக்கு பிறகு இன்றைக்கு உள்ள நிலைமையிலையும் எல்டிடியோடையும் கஷ்டப்பட்டு எல்டிடியோடையும் பிரச்சனைப்படுத்து ரஞ்சன் விஜயரத்ன, ரணசிங்க பிரேமதாஸ், லலிதா தலத்மதி, காமினி திசாநாயக்க, வீரசிங்க வள்ளிமாரஜி, டாக்டர் விஜயசீர் விஜயசூரிய எல்லாருமே போனது தான்.
அப்போ இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இலங்கை வரலாறுல ஃபர்ஸ்ட் டைம் கிடைச்ச ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி சொல்லலாம். இருபத்தஞ்சி வருஷத்துக்கு பிறகு ஒரு கேண்டிடேட் உண்டு ஐக்கிய தேசிய கட்சிக்கு போடக்கூடிய ஒரு கேண்டிடேட், அதுவும் எல்லா மக்களையும் சேர்த்து கொண்டு ஒரு அலையன்ஸை ஃபார்ம் பண்ணி செய்ய கிடைச்ச ஒரு ஃபர்ஸ்ட் வாய்ப்பு உண்டு. அதனால் மக்களுக்கு ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை ஒன்று வந்துட்டு என்ன சொன்னால், இவர் போகிறாரு, இவர் பேசுகிறாரு, எல்லா ஸ்டேஜ்லேயும் விதவிதமாக பேசுகிறாரு, இவர் செல்கிறது மக்களுக்கு விளங்குது, புரியுது, இவர் செய்வார்ன்ற நம்பிக்கை மக்கள் மத்தியில் வந்துக்கு. ஆனால் இதுலேயே மற்ற போதில் இப்போ நாங்கள் இருபத்தஞ்சி கேண்டிடேட் மாதிரி இருக்கிறாங்க. இருபத்தஞ்சி கேண்டிடேட்டில் இன்றைக்கு ப்ராப்ளம் ரெண்டு பேருக்கு தான் ஃபைட் இருக்குது. ஒன்று சஜித் பிரேமதாசன், முப்பத்தி சாரி முப்பத்தஞ்சு பேர் கேண்டிடேட்டில் சஜித் பிரேமதாசன் கோட்டாபய ராஜபக்சே என்று தான் இருக்குது.
முப்பத்தஞ்சு பேர், முப்பத்தைந்து
ஆனால் இலங்கை இலங்கை வரலாறுல பொ பொறுத்த அளவில் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு கேண்டிடேட் நாங்கள் போடுறோம் அமெரிக்கன் சிட்டிசன் உண்டு, நம்பர் ஒன். நம்பர் டூ, வரலாறுலேயே ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் போடுறோம் ஆக கூட கேசிங்கிற ஒரு கேண்டிடேட்டை கொண்டு வந்து. இன்னும் அமெரிக்காவில் கூட அவரை இன்னும் கிளியர் பண்ணிடல. இப்போ நீங்கள் நியூஸ்லாம் பார்த்துருப்பீங்க, உதய கம்மன்பில சொன்னார், இந்த ஜூனில் நாங்கள் கொடுத்து ஜூனில் வர வேண்டிய லிஸ்ட்டில் இவர்கிட்ட பேர் வரலை, ஆனால் நிச்சயமாக ஆகஸ்ட்டில் வரும்னு சொல்லி. அது உண்மையிலே ஜூனில் என்ன ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் மூணு மாதத்துக்கு ஒரு தான் வரும். செப்டம்பர் லிஸ்ட்லேயும் இன்னும் வரலை. அப்போ நான் இன்டர்வியூவில் நான் சொல்கிறேன், செப்டம்பரில் வந்தாலும் இந்த பேர் லிஸ்ட் வெளியே வராது. இப்போ நவம்பர் ஆகிட்டு, நவம்பர் ஆகி இந்த லிஸ்ட்டில் இல்லைன்னு சொன்னால் இந்த அப்பாயின்மெண்ட்லேயும் இந்த கேண்டிடேச்சர்லேயும் ஒரு பிரச்சனை வரதான் போகுது. இந்த தேர்தலுக்கு பிறகு சரி இந்த கேண்டிடேட்டுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரதான் போகுது. அது மட்டும் இல்லை, கோர்ட் கேசஸ் எல்லாம் எப்படின்னு சொன்னால் இன்றைக்கு ட்ரையல் அட் பாகு வந்த லெவலில் இருக்குது. அப்போ இன்றைக்கு இந்த வழக்கோலும் சின்ன கொண்ட வழக்கும் இல்லை. லசந்தா கொண்ட வழக்கை எடுத்துக்கொண்டாலுமோ, தாஜுதீனை கொண்ட வழக்கு எடுத்துக்கொண்டாலுமோ, எவன் கார்டு வழக்கு எடுத்துக்கொண்டாலும், வாப்பட உம்மாட. ஸோ இப்போ நீங்கள் ஐடிஎன்ல இருக்கிறீங்க, இப்போ நீங்கள் எடுக்கிற சம்பளத்தில் வச்சு போட்டு ஐடிஎன்ல உங்களை அக்கௌண்டன்ட் வேலையும் பார்க்க சொன்னால் நீங்கள் ஐடிஎன்ல இருக்கிற சல்லியை கொண்டு போய் உங்களோட உம்மா அப்பா கபரோட்டில் பேர்த்து யாரும் கட்டுவீங்களா? ஏழு மாதம் செய்ய ஒரு மியூசியம் கட்டுவீங்களா? ஏழு மாதம் செய்ய நாட்டில் இடமிக்க உங்களுக்கு அது. ஆனால் இன்றைக்கு நடந்துச்சு. இந்த நாட்டில் ஐம்பதினாயிரம் ஐம்பதினாயிரம் மக்கள் கொல்லப்பட்டாங்க சுனாமியில். இந்த சுனாமியே சல்லியை களவாண்டு தானே. ஆ இன்றைக்கு அது கூட க்ளீனாக ப்ரூவ் ஆகிச்சு. அது கூட அதை ப்ரூவ் பண்ணி அவங்கள மறியல் அனுப்ப வேண்டிய சரத்தன் சில்வா சீஃப் ஜஸ்டிஸாக இருந்து ஒன் மினிட்டா ஒன் மினிட் தான் சொல்ல வராங்க, நீ தான் சப்ஜெக்ட்.
இல்லை, அது நிரூபிக்கப்படாத வழக்கு. ம்
அந்த வழக்கில் சரத்தன் சில்வா அவங்கள காப்பாற்றுறாரு. காப்பாற்றி போட்டு வெளிமையாக வெளியே வந்து அவர் என்ன சொன்னார்? மறியல் வைக்க வேண்டியவனால் நான் வெளியே விட்டேன்.
ம்
பாருங்க, எவ்வளோ ஒரு ஒரு சீஃப் ஜஸ்டிஸ் நாட்டில் அப்படி ஒரு தவறை செஞ்சேன்னு சொல்லி வெளியால் வந்து ஏற்றுக்கொள்கிறார் மட்டும் இல்லை, அவர் நாராயண ஜாத்திக போலைக்கு வராரு. ஜாத்திக போலைக்கு வந்தவரை மேலே தட்டி சொல்கிறான் ஒரு ஆள், தெங்வாட்ட செப்பத எப்படி கேட்குறான், உங்களுக்கு இப்போ சந்தோஷமா என்று சொல்லி சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு, இந்த ஆட்கள் எல்லாத்தையும் நீங்கள் உள்ளுக்கு போட்டு இந்த நாடு முன்னேறிக்கும், இந்த நாட்டில் எவ்வளோ பிரச்சனை. அப்போ அவர் வந்து முழு ம- மக்களை பேசி சொல்கிறார் டிவியில், மட சமா வேண்ட மட சமா வேண்ட மட சமா வேண்டேன்னு சரத்தன் சில்வா மக்கள் மத்தியில் வந்து மன்னிப்பு கேட்டார். இதுதான் வரலாறு. அப்போ இப்படியாக வந்து ஆட்களை கொண்டு வந்து பிரசிடென்ஷியல் கேண்டிடேட்டாக போட்டு சில முஸ்லீம்களும் சில தமிழ் கட்சிகளும் இவரை நாங்கள் ஆதரிக்கணும். அது ஆதரிக்கணும் என்னத்துக்கு சொன்னால் பயத்தில் ஆதரிக்கணும். கோட்டா பய ஆட்களுக்கு வந்திக்கு வந்து கோட்டா பயம் ஒன்று வந்திக்கு. இந்த பயம் இல்லாமல் ஆக்குறது தான் நான் இன்றைக்கு வந்திருக்கேன் இங்கே. ஏன்னா ஆட்களுக்கு இந்த பயம் இல்லாமல் ஆக்கணும். பயம் இல்லை, என்னத்துக்கு பயம் வரணும்? நாங்கள் மூமினாக பிறந்துட்டோம், முஸ்லீமாக வாழ்ந்துட்டோம். நாங்கள் வந்து களிமா சொன்ன மக்கள், நாங்கள் யாருக்கும் அஞ்சுவதில்லை. நாங்கள் அல்லாஹ் தவிர வேறு யாரையும் நாங்கள் வணங்குறதும் இல்லை. நாங்கள் அல்லாஹ் தவிர வேறு யாருக்கும் பயப்படுறதும் இல்லை. அதனால் மக்கள் மத்தியில் நாங்கள் எடுத்த தீர்மானம் நாங்கள் எடுத்த தீர்மானம் சரியான தீர்மானம் தான் நாங்கள் எடுத்தோம். நான் ஏன் இதுக்கெல்லாம் காரணம் இருக்கிறான். ரெண்டாவது உங்களோட இதில் நான் அதுக்கெல்லாம் உங்களுக்கு காரணம் சொல்லுவேன், ஏன் முஸ்லீம்கள் சஜித் பிரேமதாசைக்கு ஆதரிக்கணும்.